Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
seemaan தந்தை பெரியார் குறித்து சர்ச்சை பேச்சு பேசியிருக்கிறார் அப்படின்னு தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு முற்றுகை போராட்டம்லாம் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் தந்தை பெரியாரை எதிர்க்கிறது தான் சீமானுடைய நோக்கமா, அல்லது தனது கொள்கை வழிகாட்டிகள் அப்படின்னு நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய போது கூறியதில் தந்தை பெரியாரும் இடம்பெற்றிருந்தார், அதனால் இவரெல்லாம் வழிகாட்டியா அப்படின்னு பேசி என்ன வழிகாட்டி, என்ன சமூக சீர்திருத்தம் செய்தார், என்ன பெண்ணியம் பேசினார் அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கான பிரச்சனை வந்து விஜயா இருக்கிறாரா இல்லை பெரியாரா இருக்கிறாரா?
தமிழ்நாடு அரசியலில் seemaan ஏதாவது ஒரு அதிகாரத்தை பிடிக்க வேண்டும், அவர் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒரு சிலராவது எம்எல்ஏக்களாக வர வேண்டும் என்ற ஆசை ஒரு சிறிதளவேனும் இருந்திருந்தால் அவர் வந்து எதை எதிர்த்து போராடுவார்? திமுக எதிர்த்து போராடுவார். திமுக ஆளுங்கட்சி, திமுக ஆட்சியில் நடக்கிற ஊழல்கள், திமுக ஆட்சியில் நடக்கிற முறைகேடுகள், திமுக ஆட்சியில் அதிகாரிகள் செய்கிற பித்தலாட்டங்கள், அவர்கள் சம்பாதிக்கிற கொள்ளைகள், இதையெல்லாம் எதிர்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா மக்கள் வந்து ஒரு தெளிவடைவார்கள். ஸோ ஆளுங்கட்சியை வீழ்த்துவதற்கு நாம் தமிழர் கட்சி போராடுகிறது. seemaan யாரை எதிர்த்து போராடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு பேசுகிற திமுக பற்றி பேச இல்லைன்னு சொல்ல, ஆனால் நீங்கள் எதை வந்து பிரதானமாக முன்வைத்து போராட வேண்டும்? நான் கேட்குறேன், பெரியாரை பற்றி கேள்விகள் வந்தால் கூட நீங்கள் பதில் சொல்லிட்டு கடந்து போகலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் தொடர்ந்து பெரியாரை இழிவுபடுத்துகிறார், மேடைதோறும் பெரியாரை இழிவுபடுத்துகிறார். நீங்கள் இப்போ சமீபத்தில் நேற்று பேசின அந்த சர்ச்சை பேச்சு வந்து நம்ம வந்து பேசவே முடியாது. குறைந்தபட்ச நாகரிகம் இருக்கிற எவர் ஒருவரும் அப்படி பேச முடியாது. அவர் எதற்கு அந்த உதாரணத்தை காட்டினார் என்பதற்கு எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. இப்போ வந்து தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய அந்த நிர்வாகி கோவை ராமகிருஷ்ணன் seemaan வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் செய்த போது சில ஆதாரங்களை காமித்தார். விடுதலை பத்திரிகையில் 1953 என்ன வந்தது, துக்ளக்கில் வந்ததுக்கு எங்களுடைய வக்கீல் துரைசாமி கேஸ் போட்டு என்ன செய்தார், எல்லாம் பேசிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து ஏன் பெரியாரை பிடித்து கொண்டு அவர் இழிவுபடுத்துகிற நோக்கம் என்ன? நீங்கள் பெரியார் ஒரு அரசியல்வாதி அல்ல. தேர்தல் அரசியலை முன்னிறுத்தி அவர் எந்த சமரசையும் செய்து கொண்டு வரல. இல்லை தேர்தல் அரசியலை இறங்கி அவர் தோற்று போய் ஏதாவது பித்தலாட்டம் பண்ணார், அதனால் தோற்று போயிட்டார் நீங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தேர்தல் அரசியலுக்கே வராத பெரியார் உங்களை எங்கே போய் உங்களை வந்து கார்னர் பண்ணுறாரு? ஏன் அவரை நீங்கள் போய் முன்னிறுத்துறீங்க? நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய இன்னொரு முகம் நமக்கு தெரிய வருகிறது.
பெரியாரை எதிர்ப்பதும் திராவிடத்தை ஒழிப்பதும் தான் எனது கொள்கை அப்படின்றாரு. அப்போ பெரியாரை ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னா, பெரியார் தான் திராவிடம் சொன்னார், இந்த திராவிடத்தை ஒழித்தால் பெரியாரை பற்றி கொள்கை இருக்காது அப்படின்றது தான் அவருடைய நோக்கமா.
இல்லை, அதாவது நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன். இதே seemaan பல முறை பேசிட்டோம். இதே seemaan என்ன பேசினார், எப்படி வளர்ந்தார், எந்த மேடையில் நின்று பெரியாரை பற்றியெல்லாம் புகழ்ந்து பேசியிருக்கிறார். கொளத்தூர் மணி அவர்கள் வைத்த விழாவில் நடத்திய மேடையில் இவர் என்ன பேசினார், பெரியாரை பற்றி என்ன பேசினார்? இந்த மனிதன், அந்த பெரியார் செய்த படத்தை வச்சு இந்த மனிதன் இல்லை என்றால் seemaan இல்லை, இந்த மனிதன் இல்லை என்றால் பெண்கள் படித்திருக்க முடியாது, இந்த மனிதன் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள் முன்னேறி இருக்க முடியாது. அப்போ உங்களுடைய பள்ளி கல்லூரி காலத்தில் பெரியாரை பற்றி என்ன புரிதல் ஏற்பட்டது? ஏன் பெரியாரை நீங்கள் இப்படி பாராட்டி பேசினீர்கள்? இதெல்லாம் வருமா இல்லையா? அப்போ குறைந்தபட்ச அறிவு உங்களுக்கு எப்போ விசாலமாகும்? நீங்கள் ஒரு இயக்கத்தை நோக்கி நீங்கள் நகர்றீங்க, ஓகே. ஒரு கிட்டத்தட்ட அவருக்கு வயசு 58 59 வயசு ஆகுது. இப்போ ஒரு 5-6 வருடங்களாக தான் பெரியாரை இழிவுபடுத்துகிற வேலையில் இறங்கியிருக்கிறார். 50 வயது வரை பெரியாரை கொண்டாடிய, பெரியாரை நேசித்த, பெரியாரை பாராட்டி பேசிய seemaan இப்போது ஏன் தடமாறுகிறார்? எனக்கு புரியல. நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு திமுக வீழ்த்த வேண்டும். ஆனால் நீங்கள் பெரியாரை எதிர்ப்பதும் திராவிடத்தை ஒழிப்பதும் தான் என்னுடைய வேலைன்னா, இப்போ 60 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் தான் ஆட்சி புரிந்தன. அப்போ மக்களுக்கு வந்து என்ன புரிதல் இருந்தால் பெரியாரை பற்றி, பெரியார் உயிரோடு இருக்கும்போதே கடுமையான அவருக்கு எதிரான பிரச்சாரங்கள்லாம் வலுத்தது, சும்மா கிடையாது. ஒரு தனி மனிதராக நீங்கள் யோசித்து பாருங்கள், அண்ணா அவர்களுக்கும் பெரியாருக்கும் ஏற்பட்ட சண்டையில் கூட பார்த்தீங்கன்னா திமுகவினர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். சில டாக்குமெண்ட்லாம் நம்ம இணையதளத்தில் பார்க்குறோம். ஆனாலும் காமராஜரோ ராஜாஜியோ இல்லை அண்ணாவே முதலமைச்சரான பிறகு எங்கே ஓடி போய் நின்றார்? எங்கே ஓடி போய் நின்றார்? பெரியார்கிட்ட போய் நின்றார். ராஜாஜியன் பெரியாரை ஆதரித்தார், காமராஜரன் பெரியாரை ஆதரித்தார். அவங்களுக்கு தெரியும் சமூக நீதி என்ற அடிப்படையில் பெரியார் எப்படி இறங்கி வேலை பார்த்தார், எதை சுத்தம் செய்தார், பெரியாரை ஏன் எதிர்க்கிறார், பெரியார் ஏன் இழிவுபடுத்துகிறார்? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் விஷயம். அதாவது ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா அல்லது இந்து என்ற ஆங்கில பத்திரிகையில் சென்னை புத்தக கண்காட்சியில் பெரியார் மற்றும் அம்பேத்கர் புத்தகம் அதிகமாக விற்கிறது அப்படின்னு ஒரு செய்தி, ஒரு நல்ல ஒரு கொட்டை எழுத்துல கால் பக்கத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் டிவி மீடியாலாம் போய் கேட்குறாங்க. அங்கே இருக்கிற இளைஞர்கள் பெண்கள்கிட்ட கேட்கும்போது பெரியாரை பற்றி எல்லோரும் பாராட்டி பேசுகிறார்கள். அப்போது அடுத்த தலைமுறைக்கும் பெரியார் வந்து ஓங்கி நிற்கிற ஒரு தலைவராக மாறி இருக்கிறாரே, என்ன செய்வது? ஏன்னா seemaan மாதிரி, seemaan சொல்கிறாரு, நான் திராவிடத்தை நம்பினேன், ஏமாந்துட்டேன், எனக்கு தெரியாது, புரியாமல் போச்சு. எது புரியாத வயது? 50 வயது வரை நீங்கள் புரியவில்லை என்றால் நீங்கள் எப்படி அடுத்த தலைமுறையை வந்து வளர்த்தெடுப்பீங்க? உங்களுக்கே அரைக்குறை புரிதலோடு ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி ஒரு பாலிசி, 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பாலிசி, எப்படி இங்கே ஒருத்தர் இருக்க முடியும்? இருக்க முடியாதுல்ல. இப்போது அண்ணா வந்து பெரியாரிடம் வந்து ஒரே ஒரு கொள்கையை மட்டும் மாற்றி விட்டு வந்தார், அவ்வளோதான். நான் பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரை உடைக்க மாட்டேன், அவ்வளோதான் சொன்னார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அதுக்காக கோயில் கோயிலாக போனாரா? கிடையாது. தமிழ்நாட்டில் சில விஷயங்களை வந்து கடந்து போனால் தான் அரசியலை ஜெயிக்க முடியும். இப்போ நீங்கள் ஆன்மீகம் தேவையா தேவையில்லையா அப்படின்னு திமுககாரங்க வந்து ஆரம்பித்தாங்கன்னா முடியுமா? அப்போது கடவுள் மறுப்பு என்ற அந்த விஷயத்தை விட்டுவிட்டு பெரியாரை எப்படி இழிவுபடுத்துவது, பெரியாரை எப்படி இந்த இளைஞர்கள் படிக்கக்கூடாது, அதுவும் குறிப்பாக பெண்கள் பெரியாரை புறக்கணிக்க வேண்டும். அதற்காகத்தான் இப்படி ஒரு கடும் சொல், இழிவான சொல்லை seemaan பயன்படுத்துகிறார்.
இல்லை, இப்போ இந்த அளவுக்கு ஒரு மோசமான விமர்சனத்தை ஆதாரமின்றி seemaan பேசியிருக்கிறார் அப்படின்னா, seemaan ஒருவேளை ஒரு அடுத்த கட்ட அரசியலை நோக்கி தன்னை வலுப்படுத்தி கொள்வதற்கு, தான் ஒரு பெரிய இயக்கம் என்பதை பறைசாற்றிக் கொள்வதற்காக இப்படி பேசுகிறார். ஏன்னா இந்த நேரத்தில் திமுக ஓடியாந்துருக்கணும், அண்ணா திமுக ஓடியாந்துருக்கணும், திக ஓடியாந்துருக்கணும், இதெல்லாம் எதிர்த்து நின்று போராடி இருக்கணும். அப்போ seemaan ஒரு வலிமையான தலைவராக வெளிப்பட்டிருப்பார், ஊடகம் நம்மளை அந்த பிம்பத்துகளை கொண்டாந்து கட்டமைத்திருக்கோம் அப்படின்னு எதிர்பார்த்து பண்ணாரா? ஆனால் மாறா அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் தந்தை பெரியார் திராவிட கழகம் மட்டும்தானே இன்னைக்கு களத்தில் குதிச்சிருக்கிறாங்க.
அதாவது பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்தால் தனக்கு ஒரு அரசியல் வாழ்க்கை கிடைக்கும், அது வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கை மேம்படுத்தும் என்று seemaan நம்புகிறாரான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிந்து பாஜக இவர் மூலியமாக சில வேலைகளை செய்கிறது, வேற ஒன்றுமே கிடையாது.
இதில் எங்கே பாஜக வருது?
எனக்கு தெரிந்து சமீபத்தில் போய் rajini சந்தித்தார். ஏன் rajini சந்தித்தார்னு யாருக்கும் இது வரைக்கும் தெரியாது. இங்கே 2 மணி நேரம் பேசியிருந்தார்கள். கண்டிப்பாக தராசு சியாம் சார் கூட பேசினார். அதிமுக இணைப்பதற்கு மத்தியஸ்தராக rajini இருக்கிறாரா? seemaan போய் சந்திக்கிறார். வந்து நம்பிக்கை இல்லை, rajini மீண்டும் வந்து அரசியலுக்குள் இறங்கி யாராவது திமுகவுக்கு எதிராக ஒரு கூட்டணியை கட்டமைப்பதற்கு rajini பயன்படுவாரா தெரியாது. ஆனால் ரஜினிக்கு அசைன்மெண்ட் கூட கொடுக்கப்படலாம். வெளிப்படையான அசைன்மெண்ட்டாக இருக்காது, மறைமுகமான அசைன்மெண்ட்டாக இருக்கலாம். இவர் ரஜினியை பார்க்குறாரு, பாஜக ரஜினியுடைய பின்னாடி இருக்கிறது. ரஜினியும் பாஜக வேறு வேறு கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா Annamalai என்ற நபரை rajini தேர்வு செய்து வைத்திருந்தார் என்று யார் சொன்னார்கள்? துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி சொன்னார்.
ரஜினியே கட்சி ஆரம்பித்திருந்தாலும் rajini முதலமைச்சராக வர விரும்பவில்லை. ஆனால் தான் விரும்புகிற நபர் முதலமைச்சராக வருவதற்கு annamalai என்ற நபரை தேர்வு செய்து வைத்திருந்ததாக குருமூர்த்தி துக்ளக் ஆண்டவர்கள் சொன்னார். அப்போ ரஜினியுடைய எண்ணம் என்ன? நீங்க annamalai எங்க இருக்காரு, என்ன சித்தாந்தம்? சரி சரி, annamalai அதுக்குள்ள இவர் rajini பின்தங்கி விட்டார் அரசியலில். அவர் அங்கே போய் கட்சியில் சேர்ந்து துணைத் தலைவர் தலைவராகி விட்டார். சரி, rajini அதை மீறி கட்சி தொடங்கி ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார். அப்போ யார் வந்து அந்த கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளராக வந்தது? அர்ஜுனமூர்த்தி. அந்த அர்ஜுனமூர்த்தி எங்க இருந்தார்? பாஜகவுடைய அறிவுசார் பிரிவு என்று ஒரு பிரிவின் தலைவராக இருந்தார். அப்போ rajini தேர்ந்தெடுக்கிற annamalai Karnataka IPS அதிகாரியாக இருந்தால் எங்கிருந்து வந்தார் என்பதை விட எங்கு போய் சென்றிருக்கிறார், எங்கு போய் அவர் தஞ்சம் அடைந்திருக்கிறார் பாஜக. சரி, rajini கட்சி ஆரம்பித்த பிறகு ஒருங்கிணைப்பாளராக வந்தவர் எங்கிருந்து வந்தார்? பாஜக. ஸோ rajini வந்து பாஜகவின் ஒரு மறைமுக ஏஜென்ட்டாக இருக்கிறார், இருந்து கொண்டிருப்பார். இல்லை மாற்ற முடியாது, வேறு வழி இல்லை. அரசியல் என்னிடம் கேட்காதெல்லாம் சொல்லலாம். எனக்கு தெரிந்தவரை தமிழ்நாட்டில் திமுக வீழ்த்துவதற்கு என்ன வழி? சரி, அதுக்கு seemaan இப்படி பேசினா என்ன? அதாவது vijay ஒரு கட்சி ஆரம்பி தனியாக இருக்கணும், திமுகவை எப்படியாவது ஒரு ஓட்டு வங்கி 5-6% குறைந்தால் ஒரு பலவீனமாக இருக்கணும். ஆனால் vijay என்ன சொன்னார்? என்னுடைய வழிகாட்டு தலைவர் periyar. ஸோ எல்லோரும் பெரியாரை எடுக்கும்போது இவருக்கு seemaan கொதிப்படுகிறார். குறிப்பாக vijay வந்த பிறகுதான் சீமானுக்கு ரத்த கொதிப்பு அதிகமாகிறது.
இப்போ பாஜக ஏஜென்ட்டாக rajini இல்லை அதை சந்தித்ததுக்கு அப்புறம் தான் பெரியாரை இவர் இன்னும் வேறு விதமாக எதிர்க்க ஆரம்பிக்கிறாரா அப்படின்னா, annamalai வந்து அண்ணன் seemaan பேசியதற்கு என்னிடம் ஆதாரம் இருக்கிறதுன்றாரு. பாஜகவில் இருந்த எஸ்ஜி சூர்யா தமிழ்நாட்டில் இப்படி வெளிப்படையாக பேசுவதற்கு எல்லாரும் தயங்கிய போது அந்த தோலுரித்து காட்டிய சீமானுக்கு பாராட்டு வாழ்த்து அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ட்விட்டர் போடுறாரு. இப்போ இதெல்லாம் வைத்து தான் பாஜகவுக்கு seemaan துணை போகிறார் அப்படின்றது அர்த்தம்.
சத்தியமாக இதெல்லாம் வைத்து தான் சொல்கிறேன். seemaan வந்து போகிற போக்கில் என்ன செய்ய போகிறார் எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை இப்படி நடந்தாலும் ஆச்சரியப்பட முடியாது. ஒரு அடுத்த தேர்தல் பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியப்பட முடியாது. ஏனென்றால் annamalai வந்து ஆதாரம் கொடுக்க தயாராக என்கிறார். பாஜக சேர்ந்த எஸ்ஜி சூர்யா சீமானுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பாஜகவுடைய முழு நேர கொள்கை என்ன? பெரியாரை எதிர்ப்பது, திராவிடத்தை எதிர்ப்பது, ரெண்டு தான். திராவிடங்களை எப்படியா திராவிட கட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற கட்சி தான் பாஜக. நீங்க அந்த பாலிசியில் இவர் seemaan இருக்காரு. இப்போ திராவிடத்தை வந்து ஒழிக்க வேண்டும் என்று seemaan எனது கொள்கை என்று சொன்னால் அதிமுக இருக்கக்கூடாது, திமுக இருக்கக்கூடாது. அப்போ என்ன நோக்கம்? பாஜகவோட நோக்கம். பாஜக இருக்கிற நோக்கம் இவருக்கு இருந்தால் என்ன வித்தியாசம்? வித்தியாசமே கிடையாது. இப்போ நீங்கள் சனாதன எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, ஊழல் எதிர்ப்பு, இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழ் தேசியத்தோடு ஒரு புதிய அரசியலை கையில் எடுக்கிறீர்கள். பாஜகவும் வேண்டாம், ஊழல் செய்கிற கட்சிகளை வேண்டாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போது நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்ல வரீங்க? திராவிட கட்சிகள் ஆளவே கூடாது, பெரியார் எதிர்க்க வேண்டும். அப்படி என்றால் பாஜக உங்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க? வேற எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிந்தவரை இவர் வந்து சொல்றார்ல, Annamalai அறிவிச்சிருக்கார், பெரியார் பேசுவதற்கான ஆதாரங்களை அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக நான் வெளியிடுவேன்னு சொல்றார். அதாவது அந்த வார்த்தை வந்து கும்பகோணத்தில் பேசியது இன்னும் புத்தகத்தில் இருக்கிறது, அச்சில் இருக்கிறது, பத்திரிகையில் இருக்கிறது. அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பிரம்மனை வைத்து ஒரு கடவுளை வைத்து அவர் சொன்ன கதைகள் தான் அது, வேறு ஒன்றுமே கிடையாது. புராண கதைகளை வைத்து பேசுதான். புராணத்தை வைத்து பெரியார் பேசாத பேச்சே கிடையாது. அதுக்கெல்லாம் நீங்கள் விளக்கம் சந்தேகம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து எண்டே கிடையாது. அவர் மூட நம்பிக்கைக்காக அந்த புராணத்தை கையில் எடுத்துக்கொண்டார். இப்போ எனக்கு என்னென்னா, seemaan மீண்டும் மீண்டும் பெரியாரை சொன்னால் உங்களுக்கு ஒரு 2 ஓட்டு தான். பெரியாரை ஏற்றால் சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டோ ஹார்டு இந்துத்துவ ஓட்டோ பாஜக தான் போகும். அது ஏன் இவர் வாங்கணும்னு ஆசைப்படுறார்? ஏன் அந்த ஓட்டு எவ்வளோ வந்துடும்? நீங்கள் உருது பேசுகிற இஸ்லாமியர்கள் தமிழர்கள் ஏற்க மாட்டேன்னு சொன்னவர், யோசித்து பாருங்கள். தெலுங்கர்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாது, அங்கே ஓடி போயிருங்க, தெலுங்குல வந்து தமிழை ஏற்க முடியாதுன்னு சொல்கிறார். தமிழ் தேசியம் என்று நீங்கள் சொல்கிற எதுவுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி அரசியலை ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? தமிழ்நாட்டில் இதுவரை சாகித்ய அகாடமி விருது வாங்கிய எழுத்தாளர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் தெலுங்கு மொழி பேசுகிறவர்கள், தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள். என்ன பண்ணுவீங்க? அவங்களுடைய பங்களிப்பு என்ன பண்ணுவீங்க? விஜயகாந்தை பற்றி நீங்கள் பேசின பேச்சு இன்னும் இங்கே வீடியோ காணொலி இருக்குது, இப்போ நீங்கள் பேசுகிற காணொலி இருக்குது. முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். நீங்கள் எடப்பாடியை பற்றி என்ன பேசுனீங்க ஆரம்ப காலத்தில், சசிகலாவை பற்றி என்ன பேசுனீங்க ஆரம்ப காலத்தில், அது இன்னும் அந்த பதிவுகள் இருக்கிறது. இப்போ அதே எடப்பாடி பற்றி எப்படி பாராட்டி பேசுகிறீர்கள், அதே சசிகலாவை பற்றி எப்படி பாராட்டி பேசுகிறீர்கள், அதுவும் இருக்கிறது. நீங்கள் இப்படி அப்போ கொள்கை புரிதல் இல்லையா உங்களுக்கு? ஒன்று எதிர்க்கிறீங்கன்னா கடுமையாக எதிர்க்கணும். நோக்கம் ஒன்றுதான். அடுத்த தலைமுறையும் பெரியாரை கொண்டாடினால் யாருக்கு நஷ்டம்? பாஜகவுக்கு தான் நஷ்டம், ஆர்எஸ்எஸ்க்கு தான் நஷ்டம். அந்த நஷ்டத்தை நீங்கள் நஷ்டம் என்று கருதினால் நீங்கள் யார்? வேறு யாருமே கிடையாது. அவர் வந்து நாம் தமிழர் கட்சி பாஜக இணைக்க போகிறார் இல்லை, கிட்டத்தட்ட இணைத்து விட்டார். நீங்கள் கடவுள் வந்து மாயோன் கிருஷ்ணனுக்கு முப்பாட்டன் விருது கொடுத்து முருகனுக்கு முப்பாட்டன் சொல்லிலாம் பேசுனீங்களே, கிருஷ்ணனை பற்றி என்ன பேசுனீங்க? யூடிசிங்கில் உள்ளே போக வேண்டிய நபர்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அந்த வீடியோவும் இருக்குது.
கடவுளை பற்றி எப்படிலாம் பேசின அந்த வீடியோ இருக்குது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேசிய பதிவுகளும் முரணாக பேசிய பதிவுகளும் இப்படி இருக்குது. அப்போது உங்களுடைய நோக்கம் வந்து ரொம்ப சிம்பிள், பாஜகவினுடைய ஏஜென்ட்டாக மாறிவிட்டீர்கள் என்ற குற்றச்சாட்டு உங்களுக்கு பொருந்துகிறதா இல்லையா? பெரியாரை இழிவுபடுத்துவதால் உங்களுக்கு ஓட்டு வந்து விழுந்துருமா? நீங்கள் திக ஆதரித்தாலே அது நெகட்டிவாக போயிடும். திமுகவுக்கு ஓட்டு நெகட்டிவாக வர்றது திகாவால் தான். நீங்கள் இரட்டை குழல் துப்பாக்கியெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் கடவுளை வந்து ஆராதிக்கிற விஷயத்தை திமுக எப்போது தொடங்கி விட்டது. நீங்கள் இன்றைக்கு இருக்கிற திமுக ஆட்சி பெரியாரை வந்து எதிர்த்து ஏதாவது சண்டை போட்டுட்ருக்கா? பழனியில் வந்து உலக முருகன் மாநாடு நடத்துது. அறநிலைத்துறை அமைச்சராக சேகர் பாபு அவர் வெள்ளை வேட்டி இல்லை திமுக கரை போட்ட வேட்டி கட்டி பார்க்கவே முடியாது. மாதந்தோறும் சபரிமலைக்கு போகிறாரு, அப்படியே காவி வேட்டி தான் கட்டியிருக்காரு. திமுக இருக்கிற பலர் வந்து சபரிமலைக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. அப்படியே பெரியார் கொள்கை எடுத்துக்கொண்டு திமுக அப்படியே வந்து உச்சாணி கொம்பில் நின்று போராடி கொண்டிருப்பது போல நீங்கள் வந்து சண்டை போட்டால் என்ன அர்த்தம்? ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த கடவுள் மறுப்பெல்லாம் கடந்து இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சேகர்பாபு பேசுகிற பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டால் திக veeramani சும்மா இருக்கவே மாட்டார். ஆனால் அமைதியாக இருக்கார். பழனி முருகன் மாநாட்டுக்கு திகாலேருந்து கண்டனம் வந்ததா தெரிவிச்சாங்களா? கலைஞர் மட்டும் அப்படி இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, கடுமையான அறிக்கை விட்டிருப்பார் veeramani. veeramani அமைதியாக இருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற சூழல் அப்படி. ஒரு உதாரணம் சொல்கிறேன். திருவட்டாறு கோயிலில் சட்டை இல்லாமல் அன்றைக்கு அமைச்சர் duraimurugan 2006 to 2011 காலகட்டத்தில் அமைச்சர் duraimurugan திருவட்டாறு கோயிலில் போய் சாமி கும்பிட்டார். அந்த படம் குமுதம் ரிப்போர்ட்டரில் பிரத்யேகமாக வெளிவந்தது. அந்த படம் வந்த பிறகு கி veeramani விடுத்த அறிக்கை தெரியுமா? அமைச்சர் duraimurugan நீக்க வேண்டும் அமைச்சரவையிலிருந்து அறிக்கை விட்டார். பழனி முருகன் மாநாட்டுக்கு கி veeramani இது சேகர்பாபு நீக்க வேண்டும் அறிக்கை விட்டாரா? அப்போ எப்படி நீர்த்து போயிருக்கிறது பெரியார் கொள்கை கடவுள் மறுப்புல. அப்போ நீங்கள் அதையெல்லாம் வைத்து கொண்டு போராடாதை விட்டு விட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி ஏதோ புதுசாக வந்து பெரியாரை பிடிச்சி இந்த கேவலம், அதாவது கேவலத்தின் உச்சம். ஏற்கனவே rajini ஒரு முறை இப்படி தான் பேசினார் துக்ளக் ஆண்டு விழாவில். அந்த ஏகப்பட்ட பேர் சொன்னாங்க, அதாவது சேலத்தில் பெரியார் நடத்திய ஊர்வலத்தில் ராமர் படத்துக்கு செருப்பு மாலை போடப்பட்டு செருப்பால் அடிக்கப்பட்டு அது இல்லைன்னு தீக்கா மறுத்தாங்க. துக்ளக் போட்டாங்க, அப்புறம் மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னாங்க. நானே கேட்குறேன், இறந்து போன பெரியார் ஒரு மாபெரும் தலைவர், ஆனால் இறந்து போன தலைவரோடு சண்டை போடுகிற seemaan அறிவாளியா? புத்திசாலியா? நீங்க யாரை எதிர்த்து போராடணும்? இப்போ இருக்கிற திமுக ஆட்சி எதிர்த்து போராட வேண்டிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் உங்க கட்சியிலிருந்து கொத்து கொத்தாக நேற்று கூட ஒரு மாவட்டத்தில் வெளியே போயிட்டாங்க, சிவகங்கையோ திருப்பத்தூரோ, தொடர்ந்து வெளியேறி போய் கொண்டிருக்கிறார்கள். கட்சியை காப்பாற்றுவதற்கு முடியாத seemaan நாளைக்கு ஆட்சி பிடிப்பேன், 8 11 ஆகும் 11 25 ஆகும் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பெரியாரிடம் சண்டை போட தொடங்கினால் அன்றே தமிழ்நாட்டில் தோற்றுவிட்டீர்கள் என்ற அர்த்தம்.
நன்றி சார்.
நன்றி.